ஹலோ வியூவர்ஸ், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு 1 acre land வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை எப்படிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதில் என்னெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். First tip, kitchen garden. Kitchen கார்டன்னா என்ன அப்படின்னா, நம்மளோட வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே வந்து நம்மளோட லேண்டில் போடுற மாதிரி. இது வந்து கீரை வெரைட்டி ஆகட்டும், இல்லாட்டி டெய்லி நம்ம யூஸ் பண்ணுவோம்ல தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், அந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறத நம்மளோட லேண்ட்லேயே போட்டு நம்ம வந்து அந்த அன்றாட செலவை வந்து நம்ம மிச்சம் பண்ணலாம். வெறும் காய்கறி மட்டும் இல்லைங்க, தானியங்கள் கூட போடலாம். பச்சை பயிறு அந்த மாதிரி கூட நம்ம வந்து கல்டிவேட் பண்ணலாம். அவரைக்காய் அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் நம்மளோட லேண்ட்லேயே போடுறது தான் கிச்சன் கார்டன். கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க எல்லா வெஜிடபிள்ஸுமே நம்மளோட லேண்டில் போடுற மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப லெஸ் மெயின்டெனன்ஸ் தான். இந்த கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாமே வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம நாற்று வாங்கி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம விதை போட்டு கூட பண்ணலாம். பாருங்கள், இதெல்லாம் விதை போட்டு முளைச்சது தான். ஒன்றுமே இல்லைங்க, வரமிளகாயோட சீட்ஸ் மட்டும் எடுத்து போட்டாவே வந்துடும். இதெல்லாம் பாட்டில் கார்டு, கத்திரிக்காய், பச்சை மிளகாய், பாவக்காய், தக்காளி. இது வந்து நான் சொன்னேன்ல பச்சை பட்டாணி, அந்த மாதிரி போடலாம். இந்த செடி வந்து பச்சை பயிறு இருக்குல்ல, அது வந்து இதில் வந்து அந்த காய் வரும். அதை நம்ம உரிச்சோன்னா உள்ளே வந்து பச்சை பயிறு இருக்கும். இது வந்து பூசணிக்காய், அரசாணிக்காய் அந்த மாதிரி கூட நம்ம போடலாம். செகண்ட் டிப்ஸ் வந்து grow vegetables and fruits and sell. இப்போ நம்மளோட லேண்ட்லேயே வந்து நம்ம வந்து நல்லா நல்லா நிறையா ஒரு சென்ட்டுக்கு நம்ம ஒரு வெஜிடபிள் கூட போடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாட்டில் கார்டு ஆகட்டும், இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்துட்டு அந்த காராமணி கூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதோட காய், தட்டைப்பயிரோட காய் அது ஆக்சுவலாக அது இல்லை, இது பாட்டில் கார்டு. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் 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 ஏரியாவாக நம்மளோட இடத்த பிரித்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் போடலாம். இது வந்து மரவள்ளி, அந்த மாதிரி நம்ம அந்த 1 acre லேண்டை கொஞ்சம் கொஞ்சமாக செப்பரேட் பண்ணி நம்ம போட்டு அதை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு செல் பண்ணலாம். மார்க்கெட்டில் நல்ல ரேட்டில் எடுத்துக்குவாங்க. வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃப்ரூட்ஸ் கூட நம்ம போடலாம். மேங்கோலாம் சீசனில் வந்து நல்லாவே நம்மளுக்கு சேல் ஆகும்.
முள்ளங்கி, இந்த மாதிரி முள்ளங்கி கூட போடலாம். நம்ம வந்து ஃபுல்லாக 1 acre லேண்டையும் வந்து போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பிரித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள்ஸோ நம்ம மாற்றிட்டே இருக்கலாம். Next grow flowers. Vegetables மட்டும் இல்லைங்க, ஃப்ளவர்ஸ் கூட நம்ம வந்து பண்ணலாம். ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாலை செய்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய இது பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் மல்லி, ஜாதி அந்த மாதிரியும் வைக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் வச்சிங்கன்னா கூட அதது சீசனுக்கு நம்ம வந்து சேல் பண்ணிக்கலாம், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செண்டு பூ பார்த்திங்களா, இந்த செண்டு பூலாம் வந்து நிறையா கல்யாணத்துக்கு மாலை செய்கிறதுக்கு அந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம சேல் பண்ணலாம். ஃபோர்த் வந்து க்ரோ ப்ரொடக்டிவ் ட்ரீஸ். ப்ரொடக்டிவ் ட்ரீஸ்னால் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோகோனட் ட்ரீ, பேனியன் ட்ரீ அந்த மாதிரி. இப்போ தேங்காயெல்லாம் நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, நிறைய யூஸ் பண்ணலாம். எண்ணெய்க்கு ஆட்டலாம், இல்லை தேங்காவாகவும் சேல் பண்ணலாம். இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கன்று வாங்கி நம்ம வந்து நம்மளோட இடத்துல வைக்கலாம். தென்னங்கன்று வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஆயிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேங்காவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பேனியன் ட்ரீ யோசிக்கவே வேணாங்க. எவ்வளோ கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாழைக்கன்று வாங்கி வைங்க, ஈஸியாக க்ரோ ஆயிரும். சில மந்த்ஸ்லேயே வந்து அதோடய க்ரோத் நம்மளே பார்க்கலாம். கோகோனட் ட்ரீஸ்லாம் கூட கொஞ்சம் இயர்ஸ் ஆகும். ஆனால் அந்த பேனியன் ட்ரீ வந்து ஈஸியாக சீக்கிரமாக வளரக்கூடிய ஒரு மரம். அது இல்லாமல் மேங்கோ ட்ரீ வைக்கலாம், பப்பாயா, கோவா, வாட்டர் ஆப்பிள் அந்த மாதிரி நிறைய ப்ரொடக்டிவாக நம்மளுக்கு வந்து அது ஃப்ரூட்ஸ் தரக்கூடிய ட்ரீஸ் எல்லாமே நம்ம வைக்கலாம். அதெல்லாம் அந்தந்த சீசனுக்கு வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். மேங்கோ ட்ரீ, கோவா ட்ரீ, இது ஒரு மேங்கோ ட்ரீ பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருச்சுன்னு. பப்பாயா, இது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் கூட வைக்கலாம். அது இதுதான் நெல்லிக்காய் மரம், ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. அது இல்லாமல் நம்ம இது கூட வைக்கலாங்க. ஃப்ரூட்ஸில் வந்து பொமோக்ரானட் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் வந்து க்ரோ பெட்ஸ். நமக்கு இடம் சஃபிஷியண்ட்டாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பெட்ஸ் கூட வளர்க்கலாம். இப்போ கன்றுக்குட்டி வாங்கி அதை வளர்த்து சேல் பண்ணிங்கன்னா பயங்கர ப்ராஃபிட்டுங்க. கோழி கூட நீங்கள் வாங்கி அடை வச்சு குஞ்சு பொரித்து அது வளர்ந்தோடனே நீங்கள் சேல் பண்ணலாம். அதுவுமே நல்ல ப்ராஃபிட்டு. கன்றுக்குட்டி இல்லைனாலும் மாடு கூட வாங்கி நம்ம வந்து பால் கறக்கலாம். நமக்கு இடம் சஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் கெயின் பண்ணிக்கலாம்.
கோழி வாங்கி நீங்கள் முட்டை வச்சு முட்டை கூட சேல் பண்ணலாம். நாட்டுக்கோழி முட்டை கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. ஆடு வாங்கி வளர்க்கலாம். சின்ன ஆடு 500 ரூபாய்க்கு வாங்கினா கூட அது வளர்ந்ததுக்கப்புறம் 5000 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க. அவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது. புறா வளர்க்கலாம். புறா வந்து ஃபேன்சி ப்ரீட்ஸ் எல்லாமே நம்மளே ப்ரீடிங் பண்ணி அதோட சிக் வந்து வளர்ந்து அதை சேல் பண்ணோன்னா பயங்கர ப்ராஃபிட்டு. இதெல்லாம் நம்ம இடம் இருக்கிறதுனால இதோட ஃபீடு எல்லாமே வந்து நம்மளே பண்ணிக்கலாங்க. நம்ம இடத்துலையே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாடுக்கு வந்து கருணெல்லாம் நம்மளே போட்டு நம்மளே வந்து அதுக்கு ஃபீட் பண்ணிக்கலாம். ஃபிஷ்ஷஸ் கூட வளர்க்கலாம். சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும், அதில் வந்து நம்ம ஷீட் போட்டு ஃபிஷ்ஷஸ் வளர்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. Subscribe for more videos.